பதிகத்தை நாம் எல்லாம் நம்மால் முடிந்த அளவு நம்ம ஓதணும். இடரினும் தளரினும் எனதிருநோய் தொடரினும் உனகழல் தொழுதழுவேன் கடல் தனில் அமுதொடு கலந்த நஞ்சை மிடரில் அடக்கிய வேதியனை இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கு இல்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறை அரணே என்று இந்த ஞானசம்பந்த பெருமான்லாம் சிவபெருமானிடத்திலே அந்த பொற்கிளி கிடைத்திருக்கிறது. அது பொற்காசு, தங்கத்தால் ஆன பொற்காசு, 1000 பொற்காசு கொண்ட அப்படியெல்லாம் அந்த காலத்தில் பாடியிருக்கிறார்கள். அதெல்லாம் நாமெல்லாம் இறை வழிபாடு நம்ம செய்ய வேண்டும். இறை வழிபாடு மட்டும் பத்தாது, நம்ம எந்த உயிருக்கும் நம்ம துன்பம் செய்யக்கூடாது. ஏன்னா இறை வழிபாடு இன்னைக்கு விரதம் இருக்கணும், அது இருக்கணும், சஷ்டி விரதம் இருக்கணும், அந்த விரதம் இருக்கணும் இருந்துவிட்டு பிற உயிர்களை கொன்று திங்கக்கூடாது. இதெல்லாம் தின்ன எல்லாம் பாவம் தான். புல்லான் புல்லாலை மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழு என்று வள்ளுவரே சொல்ல, எந்த உயிரையும் நாம் துன்பம் செய்யக்கூடாது.